ஹாய் நண்பா நண்பீஸ். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்க்குக்கும் ஒரு முக்கியமான உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. என்ன உத்தரவு? இதனால மக்களுக்கு என்ன சாதகம், பாதகம் எல்லாமே டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்கலாம். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம நாட்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய பேங்க் அக்கவுண்ட்ட விட, உரிமை கோரப்படாத டெபாசிட் அக்கவுண்ட்டும், அப்புறம் இன்ஆக்டிவ் அக்கவுண்ட் தான் வந்து அதிகமா இருக்கிறதா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவித்திருக்காங்க. ஸோ இதனால செயல்படாத பேங்க் அக்கவுண்ட் எண்ணிக்கையை குறைக்க உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு குவார்ட்டர்லிக்கும், அதாவது காலாண்டுக்கும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா, அந்த பேங்க் அக்கவுண்ட் பத்தின இன்ஃபர்மேஷன் தாக்கல் செய்யுமாறு எல்லா பேங்க்குக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. செயல்படாத பேங்க் அக்கவுண்ட் இது விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான ஆய்வு நடத்தியிருக்காங்க. ஸோ அதில பேங்க் அக்கவுண்ட் வந்து இன்ஆக்டிவ் ஆவறதுக்கும் ஆகட்டும், உரிமை கோரப்படாத டெபாசிட் அக்கவுண்ட் எண்ணிக்கைய வந்து அதிகரிப்பதற்காகட்டும், நீண்ட காலமா டிரான்சாக்ஷன் எதுவும் பண்ணாம இருக்கிறதாகட்டும், அப்புறம் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணாம இருக்கிறதாகட்டும், இது மாரி பல்வேறு காரணங்களால பேங்க் அக்கவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஆக்டிவ் ஆவுது. இது விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்க்குக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. சில பேங்க்ல பார்த்தீங்கன்னா, மொத்த டெபாசிட்ட விட செயல்படாத அக்கவுண்ட் அல்லது உரிமை கோரப்படாத அக்கவுண்ட் தான் எண்ணிக்கை அதிகமா இருக்காம். அதனால எல்லா பேங்க்கும் இது விஷயமா உரிய நடவடிக்கை எடுத்து உடனடியா செயல்படாத அக்கவுண்ட், அப்புறம் மூடப்பட்ட அக்கவுண்ட் இதனுடைய எண்ணிக்கையை குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இவையெல்லாம் செயல்படக்கூடிய அக்கவுண்டா மாற்ற வேண்டும். அதுக்கான நடைமுறையை ஃபாலோ பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இதில பார்த்தீங்கன்னா, கேஒய்சி அப்டேட் பண்ணாத ஒரு சில அக்கவுண்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த அக்கவுண்ட்லாம் கண்டறிந்து சம்மந்தப்பட்ட கஸ்டமர்ஸ்க்கு வந்து அப்பப்போ நினைவூட்டி, அவங்களுக்கு ஆன்லைன் மூலமாவோ, இல்ல வீடியோ கால் மூலமாவோ, இல்ல பக்கத்துல நியரஸ்ட் பேங்க் பிரான்ச் மூலமாவோ சீக்கிரமா கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லி அறிவுறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அரசாங்கத்தால நலத்திட்ட பயனாளியுடைய பேங்க் அக்கவுண்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டோடைய நலத்திட்டங்களுக்காகவே பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பிப்பாங்க. ஆனா, அது சரியா வந்து பராமரிக்க மாட்டாங்க. அந்த அக்கவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, தனியா பிரிச்சு பொதுமக்களுக்கு சேர வேண்டிய நலத்திட்டங்கள்லாம் அந்த அக்கவுண்ட்லாம் கரெக்ட்டா போய் சேரணும். அந்த அக்கவுண்ட்லாம் மூடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா நலத்திட்டங்களுக்காக ஓப்பன் பண்ண எல்லா பேங்க் அக்கவுண்ட்டும் தங்கும் தடையின்றி நிதி கிடைப்பதை உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த செயல்படாத மூடப்பட்ட பேங்க் அக்கவுண்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அத மீண்டும் பயன்படுத்த சிறப்பு முகாம்கள் அப்பப்போ நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு காலாண்டுக்கு ஒரு முறையும் செயல்படாத பேங்க் அக்கவுண்டோடைய எண்ணிக்கை விஷயமா எல்லா இன்ஃபர்மேஷனும் டிசம்பர் மாதம் காலாண்டு முதல் எவ்ரி காலாண்டுக்கு பார்த்தீங்கன்னா, அறிக்கையா அதாவது ரிப்போர்ட்டா சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் இந்த உத்தரவுனால மக்களுக்கு பார்த்தீங்கன்னா, சாதகமான ஒரு விஷயம் தான். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.